இப்போ வந்து ஒரு KGF 2 வருதுன்னா ஒரு 1200 கோடி கலெக்ட் பண்ணுது அப்படின்னா vijay படம் மிஞ்சி மிஞ்சி போனா என்னங்க, ஒரு 300 கோடி 350 கோடி தான் மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணுது அப்படின்னு இவங்க சொல்றது. இவங்க சொல்ற டேட்டா, இவங்க வந்து வடை சொல்ற டேட்டாவே 300 கோடி 350 கோடியில கொண்டாந்து நிறுத்துறாங்க. ஆக்சுவல் டேட்டா என்னன்னு தெரியல. ஆனா அப்படி இருக்கும்போது 1200 கோடி 1500 கோடி கலெக்ட் பண்ற ஹீரோ வந்து அவரை விட அதிகமா 300 கோடி கலெக்ட் பண்ற ஹீரோ சம்பளம் வாங்குறார் அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப காமெடியா இல்லையா? அது இந்த valaipechu மாதிரியான இந்த உருட்டி சேனல்கள் வந்து காசு வாங்கிட்டு கோல்டு காயின் வாங்கிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு இருப்பானுங்க. அவனுக்கு என்ன வேலை, வாயில எது கிடைச்சாலும் வந்து வச்சுக்கிட்டு பேசுவானுங்க. அது வந்து அவனுக்கு வந்து ஒரு உண்மையை பேசுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, பொய்யை பேசி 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 இப்போ வந்து டம்மி சேனலாக மாறி போயிட்டானுங்க. எல்லா பக்கமும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவனுங்களை வந்து போட்டு பொழந்து கலாய்ச்சி தான் வீடியோ போட்டுக்கிறாங்க. நினைச்சாலே அவனுங்களை நினைச்சா சிரிப்பு வருது. ஏதோ ஒரு பைத்தியம் வந்து உட்காந்து சேனல்ல பேசிக்கிட்டு இருந்தா பிடிக்கும், மண்டை சொரிஞ்சிக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு வளைச்சி வளைச்சி சொன்னதையே சொல்லிக்கிட்டு ஒரு மென்டல் பேசணும்ல, அந்த மாதிரி அவனுக்கு வந்து மென்டல். அதனால நம்ம அவனுக்கு பேச்சுக்கெல்லாம் வந்து மதிப்பு கொடுத்து பேசணும்னு சொல்லி அவசியம் கிடையாது.
சார், இதே valaipechu கும்பல் தான் jananayakan படத்துக்கு vijayக்கு 225 கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையா இல்ல பொய்யா?
jananayakan படத்தோட பட்ஜெட்டு ஒரு 250 கோடிக்குள்ளதான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் 300 கோடின்னு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சேட்டலைட்டு டிஜிட்டல் அது இதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு 300 கோடி வச்சுக்கோங்க. இப்போ படத்தை வந்து எத்தனை கோடியில் எடுப்பீங்க? படத்தை வந்து ஒரு 50 கோடியில் படம் எடுத்துட்டு மீதி வந்து சம்பளம் வந்து எல்லாத்துக்கும் 50 கோடியில் கூட எடுக்க முடியாது. ஏன்னா vijayக்கு சம்பளமே 225 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் டைரக்டர் சம்பளம் இருக்குது, மற்ற டெக்னீஷியன் சம்பளம் இருக்குது. அதெல்லாம் பாலிவுட்லேருந்து நடிகர் நடிகைகள்லாம் கூட்டு வந்து நடிக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு 5 கோடி 4 கோடின்னு கணக்கு போட்டாவே கிட்டத்தட்ட ஒரு 270 கோடி வந்துடும். அப்போ படத்தோட பட்ஜெட் என்ன, இவரோட மார்க்கெட் என்ன, இவரோட படங்கள் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணியிருக்குது, இதெல்லாம் வச்சு கணக்கு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன். அப்போ வெறும் படம் வந்து ஒரு 20-30 கோடியில் தான் படம் எடுக்க முடியும். அப்படி 20-30 கோடியில் எடுக்கிற படம் வந்து தரமானதாகவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த 20-30 கோடியில் எடுக்கப்பட்ட படம், அதாவது அந்த படத்துக்குன்னு செலவு பண்ணுறதை சொல்கிறேன், சம்பளத்தை கழிச்சிட்டு போக 20-30 கோடியில் படம் எடுத்துட்டு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகமாக ஆகிட்டு 1000 கோடி வசூல் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப போகிறதும் கிடையாது. இப்போ வந்து டிஜிட்டல் மயமாக மாறி போச்சு. அதாவது தயாரிப்பாளர் வந்து பொய்யான தகவலை அடிச்சு விட்டா கூட இப்போ நம்மளே வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நிறைய டேட்டாஸ்லாம் இருக்குது, புக் my show அந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் இருக்குது. படம் வந்து ரிவ்யூ சொல்லுவாங்க. அதாவது ரிவ்யூனா இந்த மாதிரி சேனலில் சொல்கிறவனுங்க இல்லை, பொதுவாக பப்ளிக் ரிவ்யூன்னு ஒன்று இருக்குது. படம் பார்க்குறவங்களுக்கு படம் நல்லா இருக்கா இல்லையான்னு இருக்குது, அடுத்தடுத்த ஷோ இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லி எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அதனால வந்து என்ன நடந்தாலும் இவங்க வந்து ஒரு வடையை எடுத்து சுட்டு வச்சு இது வந்து 500 கோடி 1000 கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்காது. இன்னொன்று என்னன்னா, இந்த படத்துக்கு vijayக்கு 225 கோடி சம்பளம் அப்படிங்கிறதே வந்து ஒரு வதந்தியான தகவலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்த valaipechu போன்ற அந்த விஷமிகள், இந்த குரங்குகள் என்ன பண்ணுதுங்கன்னா, இஷ்டத்துக்கு ஒரு வசூலை அடிச்சு விடுறது, இஷ்டத்துக்கு ஒரு சம்பளத்தை வந்து இந்த நடிகர் இவ்வளவு வாங்குறாங்கன்னு சொல்றது. இப்ப என்ன அந்த சம்பளம் இவனுங்களை கூப்பிட்டு இந்த வலைபேச்சில் இருக்கிற அந்த 3 குரங்குகளை கூப்பிட்டு தான், ஏப்பா valaipechu குரங்குகளா இங்க பாருங்க, இந்த படத்துக்கு வந்து விஜய்க்கு வந்து 300 கோடி சம்பளம், 250 கோடி சம்பளம், 225 கோடி சம்பளம்னு சொல்லி இவனுங்களை கூப்பிட்டு வச்சு அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி சொல்லுவானுங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து இந்த வசூலை எண்ணும் போது இவனுங்களை 3 பேர்த்தையும் கூப்பிட்டு உட்காந்து தான், இந்தாப்பா ஆளுக்கு ஒரு 10 கட்டு பணத்தை எண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வசூல் கணக்கெல்லாம் எண்ணெய் விட்ட மாதிரி சொல்லுவானுங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு மட்டமான செயல். இவனுங்க சொல்ற கணக்கு எல்லாமே பொய். ஏன்னா இவனுங்களுக்கு யாரையுமே தெரியாது. சும்மா போயிட்டு எனக்கு அங்க தெரியும் இங்க தெரியும்னுட்டு சில நடிகர்கள்ட்ட மட்டும் காசு வாங்கிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இவனுக்கு வந்து சரி அந்த குறிப்பிட்ட நடிகரை தூக்கி கூச்சா பிடிச்சிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, எதிரில் இருக்க மற்ற எல்லா நடிகரையும் வந்து ரொம்ப இது பண்ணி பேசி அவங்க படத்தெல்லாம் கலெக்ஷன் கம்மி, vijay தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி உருட்டா உருட்டுவானுங்க இந்த valaipechu. அதனால வந்து இந்த நாய்களை, இந்த valaipechu நாய்களை வந்து நம்ம கண்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. பொய்யான தகவலை பரப்பும் ஒரு கேடுகட்ட ஜென்மங்கள் தான் அந்த valaipechu.
சார், இந்த valaipechu மாமா சேனல் good bad ugly படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 75 கோடி தயாரிப்பாளருக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுறாங்க.
good bad ugly படம் ரிலீஸுக்கு முன்னாடி அந்த நாய்க்கு வந்து 75 கோடி நஷ்டம் அப்படின்னு அடிச்சு விடுற நாய்க்கு தான் இன்னும் படம். இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் vidaamuyarchi படத்தை பிடிச்சி தொங்கு தொங்கு தொங்கிட்டு இருந்தாங்க. படம் இன்னும் வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. இவனுக்கு தான் அந்த மாதிரி வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க காசு வாங்கிட்டு. இப்போ அடுத்து வந்து அடுத்த படத்துக்கு வந்துட்டானுங்க. vidaamuyarchi படம் வந்து இல்லை good bad ugly படம் வந்து 75 கோடி வந்து நஷ்டம் அப்படின்னு. ஏடா படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, பிசினஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. குட் பேட் அக்லிக்கு வந்து எப்படி வந்து விஜய்க்கு வந்து லியோ படத்து மேலே வந்து vijay ரசிகர்களுக்கு வந்து எப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு வந்து இந்த good bad ugly படத்து மேலே வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த படத்தோட அந்த போஸ்டர் அந்த போட்டோலாம் பார்க்கும்போது படம் வந்து உண்மையிலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டீசர் வந்துட்டு அது இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். ஆனால் வந்து இந்த படம் கண்டிப்பாக ரசிகர்களை, குறிப்பாக ajith ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமா இருக்கும். யாரையும் ஏமாத்துற மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து இதுல வந்து ஆளினால் எல்லாமே வந்து இப்போ ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்களோ அது ஃபுல்லாமே அடிச்சு நவுத்தி வச்சுக்கிறாங்க படத்துக்குள்ள. படத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நெகட்டிவ் வந்து ஆரம்பிக்கிறவனுங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் இந்த இவனுங்களோட நார வாயால என்ன சொல்லுவானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனால இந்த நாய்களோட ரிவ்யூலாம் வச்சு இவனுக்கு ஒரு ஆளுங்கன்னு சொல்லி இவனுங்கெல்லாம் மதிச்சு நம்ம வந்து அதுக்கு கேர் எடுத்து இவனுங்கிட்ட நம்ம இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த நாய்களை அப்படியே கடந்து போயிடணும். அல்லது இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டு இந்த நாய்களை வந்து கிழிச்சு தொங்க விட்டு நம்ம கடந்து போயிடணும். மற்றபடி இந்த நாய்களுக்கும் சினிமாவுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. சினிமாவை பற்றி ஒரு இலவும் தெரியாது, திரைக்கதைனா என்னன்னு தெரியாது, இயக்கம்னா என்னன்னு தெரியாது, மியூசிக்னா என்னன்னு தெரியாது, படம் தேட்டரில் ஓடுதா ஓடலையானே தெரியாது, எந்த நடிகருக்கு எவ்வளோ கலெக்ஷன்னு தெரியாது, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியாது. சும்மா வந்து யார்கிட்ட காசு வாங்கலாம், யார்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு யூடியூப்ல வந்து கூவலாம் அப்படின்னு சொல்லி இந்த நாய்க்கு வந்து கதறிட்டு இருக்கிறானுங்க. இன்னொன்று என்னன்னா, இவனுக்கு போறதெல்லாம் பொய்யான செய்திகள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சாட்சி என்னன்னா, இவங்களோட கமெண்ட் பாக்ஸே ஆஃப் பண்ணி வச்சுக்கிறானுங்க. ஏன்னா வந்து கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் போட்டு கழுவி ஊத்துறானுங்க. ஏன்டா பொய்யான தகவல் ஏன்டா பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணா கழுவி கழுவி ஊத்துறாங்கன்ட்டு அந்த கமெண்ட் பாக்ஸே ஆஃப் பண்ணி வச்சிட்டானுங்க இந்த நாய்ங்க.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.